Welcome to Kavi fashion. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. நாம் இன்றைக்கி வந்துட்டு New year Christmas collection தான் பார்க்க போகிறோம். New collections sarees பாருங்கள். இது எல்லாமே கேட்லாக் சாரீ, பாக்ஸில் உள்ள ஐட்டம். கிளாத் அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. இதை நீங்கள் டச் பண்ணி ஃபீல் பண்ணக்குள்ளே இது உங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த கிளாத்து. சாரீ ஃபுல்லையுமே உங்களுக்கு வந்துட்டு அந்த லைன்ஸ் இருக்கும். சில்வர் லைன்ஸ் போல் இருக்காது இது. அந்த கிளாத் கலர்லேயே வீவிங் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கலர் காம்பினேஷன் பாருங்கள். அழகான violet colour with pink colour combination நல்ல அழகாக இருக்குது. சாரியோட பல்லு டிசைன், சாரிக்கு ப்ளவுஸ் பாருங்கள். கான்ட்ராஸ்டில் பார்டர் கலரில் உங்களுக்கு பிங்க் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே அழகான பிங்க்கு, அழகான லாவெண்டர் கலர், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அழகான பேஸ்டல் கலர் சார்ட் இது. வேர் பண்ணக்குள்ளே அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த சாரீஸு. இந்த கிளாத்தும் ஃபீல் பண்ணுறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சாரீலாம் கேட்லாக் சாரீ, எயிட் ஹண்ட்ரட் ஒர்த்துள்ள சாரீஸு. நாம் இப்போ நியூ இயருக்கு ஆஃபர் ப்ரைஸ் உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கோடு நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லா சாரியுமே கலர்ஸ் அவ்வளோ அழகாக இருக்கும், யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு. இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள். அழகான pink with orange colour combination, டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷனு, அவ்வளோ அழகாக இருக்குது. வேர் பண்ணக்குள்ளே நல்ல லுக்காக இருக்கும். இந்த சாரீஸ்லாம் நல்ல ரிச்சாக இருக்கும், நீட்டாக இருக்கும். வேர் பண்ணக்குள்ளே நல்லா அழகாக இருக்குது. ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும் உங்களுக்கு. எயிட் ஹண்ட்ரட் ஒர்த்துள்ள சாரீஸு. ஆறரை மீட்ரு உங்களுக்கு பக்காவாக இருக்கும் இந்த சாரீஸ்லாம். சிக்ஸ் தேர்ட்டி கட்டு. கலர் பாருங்கள், இந்த கலரும் அவ்வளோ அழகாக இருக்குது. அழகான pink with violet colour combination நல்லா அழகாக இருக்குது. சேம் உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் வந்துடும். கான்ட்ராஸ்டில் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. நல்லா அழகாக இருக்குது. இந்த ப்ளவுஸோட சாரீஸ்லாம் வேர் பண்ணக்குள்ளே நல்ல லுக்காக இருக்கும். ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இந்த சாரீ பாருங்கள், இது ஒரு brasso saree, premium quality உங்களுக்கு. brasso கிளாத்து பார்க்கக்குள்ளேயே உங்களுக்கு தெரியும் இது. இந்த சாரீலாம் வேர் பண்ணக்குள்ளே நம்ம ரிப்பீட்டடாக இதை தான் வேர் பண்ணணும்னு ஆசைப்படுவோம், அந்த அளவுக்கு இருக்கும் கிளாத்து. கலர் காம்பினேஷன் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. பல்லு டிசைன்லாம் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. மேலே சின்ன பார்டரும் கீழே பெரிய பார்டரும் வரும் உங்களுக்கு. பல்லு டிசைன் பாருங்கள், சேம் வீடியோ இருக்க கலர் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. இது சாரியோட ப்ளவுஸ் டிசைன். இந்த சாரி எல்லாமே ஆறரை மீட்ரு உங்களுக்கு பக்காவாக இருக்கும்.
கலர் காம்பினேஷன்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், நல்லா ரேர் கலர் காம்பினேஷனை வேர் பண்ணக்குள்ளே அவ்வளோ லுக்காக இருக்கும். கிளாத்தும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. இது எல்லாமே எயிட் ஹண்ட்ரட் ஒர்த்துள்ள சாரீஸு. ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நம்ம கிறிஸ்மஸ் ஆஃபராக உங்களுக்கு கொடுக்குறோம். பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அழகான blue with green colour combination, Rexona green colour அவ்வளோ அழகாக இருக்குது. ப்ளவுஸ் பாருங்கள், வேர் பண்ணக்குள்ளே அவ்வளோ லுக்காக இருக்கும் இந்த சாரீஸ்லாம். ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள், இது ஒரு லைட் பர்பிள் கலரு, அதில் க்ரீன் கலர் காம்பினேஷனு அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சாரீஸ்லாம் பாருங்கள், இது black rangoli material, premium quality உங்களுக்கு. ப்ராசோலையும் சரி black ரங்கோலிலையும் சரி லோ ரேஞ்சிலையும் இருக்குது. அந்த டைப் கிடையாது இந்த கிளாத்து. இதெல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டி பாக்ஸில் உள்ள ஐட்டம். இதெல்லாம் எயிட் ஹண்ட்ரட் ஒர்த்துள்ள சாரீஸு உங்களுக்கு offer price five fifty rupees மட்டும்தான். இந்த கலர் பாருங்கள், black rangoli material அவ்வளோ அழகாக இருக்கும். பல்லு டிசைன், சாரீ உடம்பெல்லாம் இந்த கான்செப்ட் வந்துடும் உங்களுக்கு. இது ஒரு அழகான பீட்ரூட் கலரு. சாரியில் அங்கங்கே உங்களுக்கு குட்டி குட்டியாக அந்த லிச்சி பிந்தி ஒர்க் இருக்கும். நல்லா அழகாக இருக்கும் கிளாத்து. வேர் பண்ணுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த சாரீஸ்லாம். ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இந்த கலர் பாருங்கள், அழகான ப்ரௌன் கலரு, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதில் வந்துட்டு உங்களுக்கு லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. பல்லுவில் டசல்ஸும் கொடுத்துருக்காங்க. சாரீ உடம்புலாம் அங்கங்கே குட்டி குட்டியாக அந்த லிச்சி பிந்தி ஒர்க் இருக்கும். நல்லா அழகாக இருக்குங்க saree. Just five fifty rupees மட்டும்தான். பல்லு டிசைன் பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. கிளாத்லாம் ப்ரீமியம் குவாலிட்டி வந்துடும் உங்களுக்கு. சாரீஸ் ஆறரை மீட்ரு உங்களுக்கு கம்பல்சரி இருக்கும். ப்ளவுஸ் பாருங்கள், அழகாக ப்ளைனில் கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. நல்லா அழகாக இருக்குது. ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் வைஸ் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. அழகான நேவி ப்ளூ, கிளாத் அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும் உங்களுக்கு. Black rangoli எத்தனை தடவை வாஷ் பண்ணிங்கனாலும் இந்த கிளாத் இப்படியே தான் இருக்கும், இந்த ஷைனிங்கோடையே தான் இருக்கும். நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும் கிளாத்து. சாரியோட பல்லு பாருங்கள், நல்ல அழகாக இருக்குது. ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான், ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். ப்ளவுஸ் பாருங்கள், அழகாக நீட்டாக உங்களுக்கு ப்ளைனாக கொடுத்துட்றாங்க. நல்ல அழகாக இருக்குது சாரி. அதே சேம் டிசைனில் இந்த கலர் பாருங்கள், அழகான பர்பிள் கலரு, நாவப்பழ கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த போல் கலரு நல்லா அழகாக இருக்குது. டசல்ஸும் அவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த சாரிக்கு ஒரு பல்லுவும் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. சாரி எல்லாமே உங்களுக்கு ஆறரை மீட்ரு வந்துடும். வேர் பண்ணுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக தாராளமாக இருக்கும் கிளாத்து. பல்லு டிசைன் பாருங்கள். நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.